அசுரகுரு வெள்ளி மாவலியிடம் வாமனன் திருமாலே என்று எச்சரிக்கிறான்.
வணக்கம் நண்பர்களே. கடந்த பாடலில் மாமன்னன் மாவலி சக்கரவர்த்தியின் தாழாத கொடைத்திறனை நாம் கண்டோம். வாமனனாக வந்த திருமால் மூன்றடி மண் கேட்க அந்த வார்த்தை முழுதாக வெளிவருவதற்கு முன்பே தந்தேன் என்று சற்றும் தயக்கமின்றி மாவலி கூறிவிட்டான். ஆனால் அப்போது ஒரு பெரும் பேரொலி விண்ணை முட்டியது. அது அசுர குருவாகிய வெள்ளியின் குரல். தன் ஞானத்தால் வரப்போகும் பெரும் ஆபத்தை உணர்ந்த வெள்ளி தன் மன்னன் மாவலியின் செவிகளில் விழுமாறு இதோ இடித்துரைக்கிறான்.
கண்ட திறந்து இது கைதவம்;ஐய! கொண்டல் நிறக் குறள் என்பது கொள்ளேல். அண்டமும் முற்றும் அகண்டமும் மேல்நாள் உண்டவனாம்;இது உணர்ந்து கொள் என்றான்.
ஐய, கண்ட திறத்திது கைதவம். அசுரர்களின் குருவான வெள்ளி தன் மாணவனும் மன்னனுமாகிய மாவலியை நோக்கி பதட்டமும் துயரமும் கலந்த குரலில் இடித்துரைக்கிறான். அன்பு தலைவனே, மாமன்னனே, ஒரு கணம் உன் கொடைமனதை ஒருபுறம் வைத்துவிட்டு என் வார்த்தைகளைச் செவிமடு. நீ கண்டறியும் ஞானத்தால் ஆராய்ந்து பார்த்தால் இங்கு உன்னெதிரே நிற்கும் இந்த சிறுவனின் வடிவம் வெறும் கபட வேடமே, ஒரு மாயப் பொய்த் தோற்றமே இது என்பதை உணர்ந்து கொள் என்று தன் உள்ளுணர்வை கொட்டித் தீர்க்கிறான். கொண்டல் நிறக்குறள் என்பது கொள்ளேல். ஓர் எளிய அந்தணன் மேகம் போன்ற கருமை நிறத்தோடு குறுகிய வாமன உருவத்தோடு வந்து நிற்கிறான் என்று நீ எளிமையாக எண்ணிவிடாதே. அவனை வெறும் குள்ளமான தோற்றம் கொண்ட ஒரு சிறுவன் என்று நினைத்து ஏமாறாதே என்று வெள்ளியின் குரலில் ஒரு பெருங்கூச்சல் எழுகிறது. அந்த சிறுவனின் மாயத் தோற்றத்தால் மயங்கி விடாதே என்று தன் தலைவனை எச்சரிக்கும் குருவின் பரிதவிப்பை கம்பர் இப்பாடலில் வார்த்தைக்கு வார்த்தை வடித்திருக்கிறார். அண்டமும் முற்றும் அகண்டமும் மேல்நாள் உண்டவன் ஆம், இது உணர்ந்து கொள் என்றான். எதற்காக இந்த எச்சரிக்கை? ஏன் இந்த அசுர குரு வெள்ளியின் குரல் இவ்வாறு நடுங்குகிறது என்று நீங்கள் எண்ணலாம். அந்த காரணம் இதோ கேள் என் அரசனே. மிக நீண்ட காலத்திற்கு முன்பு இந்த அண்டங்கள் அனைத்தையும், இந்த பேரண்டங்கள் அனைத்தையும், அவற்றிற்கு அப்பால் உள்ள அனைத்து லோகங்களையும், பெருங்கடலையும், பூமியையும், விண்ணையும், காற்றையும், ஒளியையும் அத்தனையும் தன் ஒரு வயிற்றுக்குள் அடக்கி உண்ட ஒரு பெருமகன் அல்லவா? அந்த காலச்சக்கரத்தையே தன் ஆளுகைக்குள் வைத்திருந்தவன் அல்லவா என்று வெள்ளியின் குரல் உச்சஸ்தாயியில் ஒலிக்கிறது. ஆம், அந்த பிரளய காலத்தில் உலகம் முழுவதையும் தனக்குள் அடக்கி காத்த அந்த திருமாலே இப்போது உன்னெதிரே இந்த சிறிய வாமன உருவத்தில் வந்திருக்கிறான். இதுவே உண்மை. இதை நன்றாக உணர்ந்து கொள் என் மன்னனே. பெரும் ஆபத்து நெருங்கிவிட்டது என்று வெள்ளி தன் ஞானக் கண்களால் கண்ட உண்மையை மாவலியின் முன் போட்டு உடைக்கிறார். வெள்ளியின் குரலில் ஒரு பெரும் ஞானியின் தரிசனமும் தன் மாணவன் விழப்போகும் பள்ளத்தை குறித்த குருவின் அச்சமும் கலந்து ஒலிப்பதை நாம் உணரலாம்.
ஆம் அன்பர்களே, வெள்ளி தன் அசுர குருவாகிய சுக்கிரன் தன் நுண்ணறிவால் பெரும் உண்மையை மாவலிக்கு உணர்த்த முயன்றான். ஆனால் கொடை உள்ளம் கொண்ட மாவலியின் செவிகளுக்கு இந்த ஞான உபதேசம் சென்று சேருமா? தன் குருவின் வார்த்தைகளை அவன் ஏற்பானா? அல்லது தன் கொடை தர்மத்திலேயே நிலைத்து நிற்பானா? தொடர்ந்து கேட்போம் கம்பரின் கவித்திறன் சொல்லும் கதையை.